ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
விஜய் டிவியில மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோ என்னன்னா பிக் பாஸ்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இது வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஷோவை ஆரம்பிச்சாங்க. மிக வெற்றிகரமாக ஆரம்பிச்ச இந்த ஷோ வந்து தொடர்ந்து 7 சீசன்கள்லையும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் சொன்னார். இப்போ வந்து 8வது சீசன் வந்து வர அக்டோபர் 6ஆம் தேதி இந்த சீசன் வந்து ஓபன் பண்றாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா.
இந்த சீசன்ல வந்து ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா நயன்தாரா அவர்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க நம்ம விஜய் டிவி.
எனக்கு எண்டே கிடையாதுடா, என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
நயன்தாரா வந்து ஷூட்டிங் இருக்கிறதுனாலையும் மற்ற வேலை பாடுகள் இருக்கிறதுனாலையும் நயன்தாரா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அட்டன் பண்ணது வந்து சூர்யா அவர்களை போய் கேட்டிருக்கிறாங்க. அவரும் இருந்துட்டு தன்னோட பட வேலைகள் இருக்கிறதுனால தொடர்ந்து வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் சொல்லிட்டாரு.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அதுக்கப்புறமா அரவிந்த சாமி அவர்களை இவங்க அணுகியிருக்காங்க. அங்க சில விஷயங்கள் மாற்றங்கள் நடந்ததுனாலயோ பேமெண்ட்னாலேயோ மற்றபடி அவரு வேண்டான்னு சொல்லிட்டாரு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதுக்கப்புறமா பிரகாஷ்ராஜ் அணுகியிருக்காங்க. இன்னும் நிறைய பேரை பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நடுவரா, அதாவது அட்வைசரா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பார்த்துருக்காங்க. வர்ற ஆடியன்ஸ்க்கு இவர் தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை வந்து சூஸ் பண்ணி இப்போ வந்து சீசன் 8உடைய பிக் பாஸ் தொகுப்பாளராக விஜய் சேதுபதி அவர்களை இப்போ சேர்த்திருக்காங்க.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
கமலஹாசன் அவர்கள் தொடர்ந்து 7 சீசன்லையும் வெற்றிகரமாக பண்ணிட்டு இருந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
சாரி, எனக்கு தெரியாது.
இந்த 8வது சீசன்ல அவர் ஏன் வரலங்கிறது தெரியல. ஆனா இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரு சமீபத்தில் நடிச்சு மிகவும் மோசமா பேசப்பட்ட இந்தியன் 2 படத்தினுடைய ரிசல்ட் தான் இதுக்கு உண்மையான காரணம்னு சொல்லி சினிமா வட்டாரங்களுக்குள்ளேயும் அந்த யூனிட்டுக்குள்ளேயும் பேசப்படுது.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
அது ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது வந்து அவர் நிறைய படங்கள்ல இப்போ வந்து கான்சன்ட்ரேஷன் செலுத்துறங்காட்டியும் இந்த நிகழ்ச்சியில அவரால் கண்டினியூ பண்ண முடியலன்னும் அவர் சொல்லியிருக்கிறதாகவும் நிறைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியன் 2 மாதிரி ஒரு பயங்கரமான ஃப்ளாப்பான படத்தை கொடுத்துட்டு இங்கே வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவர் மனசு ஒத்துக்கலையா என்னமோன்னு தெரில. அதை பார்க்குற சக்தி நம்மளுக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் தானாக விலகிட்டாருன்னு நான் யோசிக்கிறேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் மீண்டும் மேலே வர்றதுக்கு தக் லைஃப் போன்ற படங்கள் நிறைய இருக்கு. மணிரத்னம் டைரக்ட் பண்றாரு, சிம்பு நடிக்கிறாரு. இன்னும் அவர் மீண்டும் மேலே வரணும், அவர் படங்கள் நல்லா வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். சரி, ஓகே, பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வரலாம். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்த ஓவியாவையும் ஜூலியையும் மறுபடியும் இந்த 8வது எபிசோட்ல உள்ள இறக்கி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் யூனிட் வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியாக்க உள்ளதுன்னு சொல்லி அந்த வட்டாரங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, 15 பேர் கொண்ட இந்த வீடு இன்னும் சில மாற்றங்களால பார்வையாளர்களை அதிகமா கவரக்கூடிய வகையில முக்கியமான பிரபலங்களை உள்ள எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப செலக்ட் பண்ணிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த லிஸ்ட் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த விவரமும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
விஜய் சேதுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு சரியான ஒரு தேர்வுன்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இப்ப தெரிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் நடித்த 49 படங்கள்லையும் மகாராஜா படம் மிக சிறந்த படமா வந்து அது நல்ல தேட்டர்களில் வெற்றிகரமா ஓடிச்சு அப்படிங்கிறத தொடர்ந்து விஜய் சேதுபதியினோட முகம் ஏறுமுகமாவே இருக்குது, அவருடைய மார்க்கெட்டிங் இப்ப டாப்பில் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இப்ப விஜய் சேதுபதியை அணுகியிருக்காங்க. அவர் வந்து சாதாரணமாவே எல்லா நிகழ்ச்சியும் நடிப்பாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில அவரே கேட்டு போய் கூட நடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குற நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சி நல்லா இருக்குமா, இல்லை நல்லா ஒரு ஷோவா சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து நாம் அதை பார்த்து ரசிக்க தான் போகிறோம்.
சூப்பர்.
ஒவ்வொரு கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. Thank you.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.